Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவஜனமே, கர்த்தருடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாக எந்த இருதயத்தையும் ஊடுருவி செல்லத்தக்கதாக அது காணப்படுகிறது. வார்த்தை நிச்சயமாய் உங்களுக்குள்ளாக கிரியை செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில காரியங்களை பெரிதாக பார்ப்போம். நல்ல ஹை காஸ்ட்லியான சென்ஸ் எல்லாம் இருக்கு. சிலது பார்த்தீங்கன்னா அந்த வாசனைகள் நமக்கு ஒவ்வாமையாக இருக்கும். சே, இந்த வாசனையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாசனைகளிலே அந்த பிடித்தங்கள் இருக்கும். பாருங்க, அந்த வாசனை நமக்கு பிடிக்கல அப்படின்னா அது என்னதான் கிட்ட இருந்தாலும் நாம் அதை விரும்புவதில்லை, அதை ஏற்றுக்கொள்வது இல்லை. இங்கே வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு தைலம் உண்டு, பரிமள தைலம் உண்டு, விலையேற பெற்றது, மதிக்கத்தக்கது, உயர்வானது. பிரசங்கின் புஸ்தகத்திலே 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும். ஓ, பரிமள தைலம் உயர்வானது, பேர் பெற்றவன் உயர்வானவன். அது ரெண்டையும் ஆண்டவர் ஒப்பிட்டு சொல்லுகிறார். எப்பா, நீ விரும்புகிற சென்ட் ஒன்று இருக்கு, பேர் பெற்றவன் இருக்கிறான். நீ விரும்பாத ஒரு மனமும் உண்டு என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஓ, இந்த பரிமள தைலத்தை நாம் பார்க்கும் பொழுது அதற்குள்ளே விழுகிறதான சில செத்த ஈக்கள். அப்ப அந்த செத்த ஈயை ஆண்டவர் எதற்கு ஒப்பிட்டு சொல்லுகிறார்? சொற்ப மதியீனத்திற்கு. சின்ன சின்ன தவறுகள், எதிர்பாராத விதமாக தெரியாமல் அல்லது நம்ம விரும்பாமலே சில காரியங்கள்ல நம்ம செய்து கொண்டு இருப்போம். தேவன் விரும்பாத சில காரியங்களை பண்ணி கொண்டு இருப்போம். இன்றைக்கு அநேகருடைய தைலங்கள் கெட்டு போக பண்ணி கொண்டு இருக்கிறது. பேர் பெற்றவன் என்ன பண்ணுவான்? அவன் ஞானத்திலும் கனத்திலும் சிறந்திருக்கிறவன், எல்லாத்துலையும் பர்ஃபெக்டா இருக்கணும்னு வருவான். சின்ன விஷயத்துல வழுக்கி விழுந்து போயிட்டே இருப்பான்.
பரிசுத்தவான்களாய் இருக்கிறீங்க, பரிசுத்தமுள்ளவர்களாய் நாம இருக்கிறோம். ஆ ஊன்ட்டு எல்லாம் தாண்டி எடுத்துட்டு வந்துருவோம். சின்ன ஒரு இடத்துல சின்ன ஒரு ஓட்டையில விழுந்துருவீங்க. சொற்ப மதியீனம், சொற்ப மதியீனம். வெளியே பார்க்கும்போது நல்லவர்கள் தான், பரிமள தைலம் தான், காஸ்ட்லி தான். ஆனா உள்ளே சொற்ப மதியீனம் அவருடைய வாழ்க்கையை கலங்கடித்து கொண்டு நாறி கெட்டு போக பண்ணி கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதா? சொற்ப மதியீனத்தினாலே எத்தனை பேர் தெரியுமா தங்களுடைய பதவியை இழந்திருக்கிறார்கள். சில டிவியில வர சில நியூஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த விஓக்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், அப்போ அந்த அந்த இடத்துக்கு ஒரு பட்டா வாங்கவோ இல்லை மற்ற காரியங்கள் செய்வதற்கோ 2000 ரூபாய் 3000 ரூபாய் லஞ்சம் வாங்கி அந்த மாதத்தில் அவர்கள் வாங்க வேண்டிய 50,000 ரூபாய் 40,000 ரூபாய் சம்பளத்துல தோல்வியுற்றிருப்பாங்க, விழுந்து போயிருப்பாங்க. இழந்த நாட்கள் உண்டு, இழந்தவர்கள் உண்டு, வேலையை இழந்தவர்கள் உண்டு. சொற்ப மதியினோ ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்காக தங்களுடைய வருமானங்களை இழந்தவர்கள். இதாங்க சொற்ப மதியினோ. எனக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல அகப்பட்டு இருக்கிறீர்களா? தேவன் வைத்திருக்கிற கனம் வித்தியாசமானது, அபிஷேகம் வித்தியாசமானது, அவர் கொடுத்திருக்கிற மகிமை வித்தியாசமானது, இதெல்லாம் விலையேற பெற்றது. சொற்ப மதியினம் அதை கெடுத்து கொண்டு இருக்கிறதா? சொற்ப மதியினம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறதா? தேவன் வைத்திருக்கிற கனத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவர் கிருபையாய் உங்களை நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பேர் பெற்றவர்களாய் இருக்கலாம். சொற்ப மதியீனத்து நிமித்தமாய் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் இணைத்து செத்த ஈக்களை வெளியேற்றி நுரை தள்ள பண்ணி பரிசுத்தப்படுத்தி நிறுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில சொற்ப மதியீனத்து நிமித்தமாய் அநேக காரியங்களை இழந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, இந்த செத்த ஈக்கள் வெளியேற்றப்படட்டும், என்னை பரிசுத்தப்படுத்தி நடத்தும். கர்த்தர் உங்களை கனத்தில் ஞானத்தில் பேர் பெற்றவர்களாக சிறந்திருக்கும்படி செய்வார். God bless you.